ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. அண்ட் இந்த 2024ல் first look, first of all நம்மளுடைய வானவில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் happy happy new year. And இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளுடைய டைரக்டர் சேரன் அவர்கள் ரொம்ப நீண்ட நாட்கள், அதாவது 3 ஆண்டுகள் கழித்து இப்போ வந்து படம் டைரக்ட் பண்ணிட்டு இருந்தவர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வெப் சீரிஸ் ஒன்று வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இந்த வெப் சீரிஸில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சரத்குமார் அவர்கள், பிரசன்னா, ஆரி அர்ஜுனன், திவ்ய பாரதி, மாரிமுத்து அவர்கள், கலையரசன், இன்னும் நிறைய பேர் வந்து இதில் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த வெப் சீரிஸினுடைய கதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேலைக்காக போராடக்கூடிய இல்லை போட்டியிடக்கூடிய ஒரு 5 பேர், அவங்களுக்குள்ள என்னெல்லாம் நடக்குது, அது என்ன ஆகுது அப்படின்றது தான் காட்டியிருக்கிறாராம். அண்ட் இந்த வெப் சீரிஸ்னுடைய டைட்டில் வந்து ஜேர்னி. அண்ட் இப்போ இந்த வந்து ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதாவது சோனி லைவ் ஓடிடியில் ஜனவரி 12 அப்படின்ற அப்டேட்டை இந்த இன்ஃபர்மேஷனை இந்த ஜேர்னி குழுவினர் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க சோஷியல் மீடியாவில். அது இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. ஸ்ருதி ஹாசன் நியூ இயர்க்காக அவங்களுடைய ஃபேவரட் கலரான பிளாக்ல டர்ட்டில் நெக்கில் அவங்க போட்டுட்டு இருந்த ட்ரெஸ் ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சிஎஸ் கார்த்திகேயனுடைய டைரக்ஷனில் அசோக் செல்வனுடைய நடிப்பில் 22nd of December release ஆன திரைப்படம் தான் சபாநாயகன். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய சூப்பரான ஒரு சாங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ சாங் வந்து படக்குழுவினர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி படம் வந்து வெற்றிகரமாக தியேட்டரில் ஓடிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் துல்கர் சல்மான் அவங்களுடைய சோஷியல் பேஜில் இதை வந்து அவரே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு வரேன்ற சாங் வந்து. அண்ட் இந்த அப்டேட் வந்ததுலேருந்து படக்குழுவினரோட சேர்ந்து ரசிகர்களும் இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. தளபதி விஜய் அவர்களுடைய அடுத்த படத்தினுடைய அப்டேட் தான் வெளிவந்திருக்குது. எஸ், இப்போதைக்கு டெம்பரவரியாக வந்து பார்த்தீங்கன்னா தளபதி 68ன்ற டைட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் இந்த படத்தை வந்து ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் தான் வந்து தயாரிக்கிறாங்க. படத்தினுடைய டைரக்டர் வெங்கட் பிரபு அவர்கள், படத்தினுடைய music director Yuvan Shankar Raja. And இந்த படத்துக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா யங் லுக்குக்காக விஜய் அவர்கள் நிறைய வேலைலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற அப்டேட்டும் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டைட்டிலை வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரோட ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் எஸ், கோட் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் வந்து யார் வந்து இப்போ ஃபுட்பாலில் வந்துட்டு மெஸ்ஸி அவர்களுக்கு இல்லை ரொனால்டோ அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோட் போட்டு கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி தோனி அவர்களையும் வந்து கிரிக்கெட்டில் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியில் யார் வந்து சூப்பர் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறாங்களோ அவங்கள வந்து சொல்லுவாங்க. அதனுடைய ஃபுல் ஃபார்மோட சேர்த்து தான் இந்த படத்தினுடைய டைட்டிலாக வச்சுருக்காங்க, the greatest of all the time அப்படின்றது. அண்ட் இந்த படத்தினுடைய டைட்டில் ஃபர்ஸ்ட் லுக்கில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக 2 விஜயோட சேர்த்து காட்டியிருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபர்ஸ்ட் லுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் ரசிகர் அது சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ரஜிஷா விஜயன் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருக்காங்க. பிளாக் கார்டியாட் செட்டில் அப்படி அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. லியோ படம் வெற்றிகரமாக ஓடி அண்ட் லோகேஷ் கனகராஜ் வந்து இப்போ அடுத்த படத்தினுடைய ஒர்க்குக்கு போயிட்டாரு. எஸ், அடுத்து வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வச்சு தான் டைரக்ட் பண்ண போறாரு. இப்போதைக்கு படத்தினுடைய டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி, அதாவது தலைவர் 171. இப்போ இந்த படத்தில் யார் வந்து வில்லன் நடிக்க போகிறாங்க அப்படின்ற அப்டேட்டை தான் இப்போ படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. எஸ், என்னவோ தெரியல, லோகேஷ் கனகராஜுக்கு அவரை வில்லனாக போட்டால் தான் சென்டிமெண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறாரோ என்னமோ. எஸ், மறுபடியும் நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள் இந்த படத்துலையும் வில்லனாக நடிக்கிறாரு. அண்ட் ரஜினி அவர்களோட சேர்ந்தும் ரெண்டாவது வாட்டி பேட்டைக்கு அப்புறமா இப்போ மறுபடியும் இந்த படத்தில் நடிக்க போறாரு. இந்த அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. அமிர்தா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவ் அண்ட் ஹேண்ட் கிராஃப்டட் மெட்டீரியலில் இருக்கக்கூடிய embroidery saree and with floral பிரிண்டடில் photoshoot வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இப்போ வைரலாக போயிட்டு இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஹரியுடைய டைரக்ஷனில் விஷால் அவங்களுடைய நடிப்பில் உருவாயிருக்கக்கூடிய திரைப்படத்தினுடைய டைட்டில் வந்து ரத்தனம். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வாராயோ ரத்தனம்ன்ற சாங்கை வந்து தேவிஸ்ரீ பிரசாத்துடைய மியூசிக்கில் சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணி ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. Aparna Das Christmas and new year வெக்கேஷனுக்காக அவங்க வெளியில் போயிருக்கிறாங்க போல இருக்கு. அங்கே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செலிப்ரேஷன் ஃபோட்டோவை கேஷுவல் ஜீன்ஸ் வித் டாப்ஸோடு எடுத்திருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். டைரக்டர் சௌரவ் அவங்களுடைய டைரக்ஷனில் நானி, மிருணால் தாக்கூர் இவங்களுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஹாய் நானா. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 7 அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஓடிடி ரிலீஸ் தான் வந்து அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஜான்வரி 3 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது ஓடிடியில் அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. மிர்னா இப்போ ரீசெண்டாக பாடிகானில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
குபேந்திர காவாச்சி அவங்களுடைய டைரக்ஷனில் கயல் ஆனந்தி அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் மங்கை. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது, ரொம்ப யூனிக்காக இருக்குது. இப்போ அந்த போஸ்டரை வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மிருணாளினி ரவி நியூ இயர்க்கு ஏற்ற மாதிரி சீக்வன்ஸ் பேட்டர்னில் இருக்கிற மேக்ஸி ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சீனு ராமசாமி அவங்களுடைய டைரக்ஷனில் அடுத்ததாக உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் கோழிப்பண்ணை செல்லதுரை. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் யோகி பாபு, பிரிகேடா, அநேகன்லாம் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை படக்குழுவினர் இந்த நியூ இயரை முன்னிட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. மீனாட்சி சௌத்ரி ரொம்ப ட்ரெடிஷ்னலாக சில்க் சாரியில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி வைரல் பண்ணியிருக்கிறாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. லிஜோ ஜோஸ் பெல்லிசரி இவங்களுடைய டைரக்ஷனில் மோகன்லால் அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் மலைக்கோட்டை வாலிபன். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய புது டீசரை சோஷியல் மீடியாவில் நியூ இயர்க்காக ரிலீஸ் பண்ணி அதை ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். சுபிக்ஷா ரொம்பவே ஜரி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் சில்க் சாரியில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அவங்க ரசிகர்களை கொண்டாட்டத்தோடு சேர்த்து விஷ் பண்ணியிருக்கிறாங்க நியூ இயர்க்காக. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். கேஜிஎஃப் டைரக்டர் பிரசாந்த் நீலுடைய டைரக்ஷனில் பிரபாஸ் அவங்களுடைய நடிப்பில் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் Salaar ceasefire part 1. And இப்போ அடுத்து நாக் அஸ்வின் அவங்களுடைய டைரக்ஷனில் பிரபாஸ் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்கி 2898. அண்ட் இந்த படத்தினுடைய வில்லனாக நம்மளுடைய உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள் வந்து நடிக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த படத்துக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக இதுக்காகவே வந்து ஒரு புது விதமான துப்பாக்கி, அதாவது பெஸ்டலா இல்லைன்னா வந்து ரிவால்வரா என்ன பேட்டர்ன் தெரியல, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு துப்பாக்கி வந்து தயாரிச்சிருக்கிறாங்களா. அண்ட் அதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா full and full action sequence எல்லாமே வந்து பண்ண போகிறாங்களாம். ஸோ இந்த அப்டேட்டை படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. கீர்த்தி ஷெட்டி கிறிஸ்டல் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஸ்கார்ஃப் டாப் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பேரல் பேண்ட்டோட அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அதை வைரல் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ராகுல் சதாசிவம் டைரக்ஷனில் மம்முட்டி அவர்களுடைய அடுத்த திரைப்படம் தான் பிரம்மயுகம். அண்ட் இந்த படத்தினுடைய புது போஸ்டரை சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணி மம்முட்டி ஃபேன்ஸ் எல்லாம் இதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காஷ்மீரை ரொம்ப கேஷுவலாக அவங்களுடைய நியூ இயர் செலிப்ரேஷனுக்கான ஃபோட்டோஸை ஸ்ட்ராப்போடு இருக்கக்கூடிய பாட்டில் கான் கவுனில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். கொரட்டலா சிவாவுடைய டைரக்ஷனில் ஜூனியர் என்டிஆர், ஜான்வி கபூர், சைஃப் அலி கான் இவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தேவாரா. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய கிளிம்ஸ் வீடியோவை ஜனவரி 8 அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா அப்டேட்டை வந்து படக்குழுவினர் ஒரு போஸ்ட் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை இப்போ ஜூனியர் என்டிஆருடைய ஃபேன்ஸ்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மிருணால் தாக்கூர் இப்போ ரீசெண்டாக அவங்களுக்கு வந்து ஃபிலிம்ஃபேர் அவார்டு வந்து கிடச்சிருந்தது. அண்ட் அதோடு சேர்ந்து வின்டர் வேருக்கு ஏற்ற மாதிரியான பிளாக் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸோட மீண்டும் அனைவரும் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay ட்விட்டரை ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.